ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாக் ஃபோரில் நாம் பாப்பு ஃபேமிலியில் யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, வாங்க நீங்களே வந்து பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
வீட்டில் இருக்கிற குட்டீஸ்
லீவை வேஸ்ட் பண்ணாமல், டைம் வேஸ்ட் பண்ணாமல், மற்றபடி ஃபோன் எதுவுமே பார்க்காம மே மாதம் ஃபுல்லாக இந்த கிளாஸ்க்கு போனாங்க. சர்ச்சில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஏஞ்சல் சாம் கூட இருக்கிற எல்லாரும், நம்ம பிள்ளைங்க எல்லாரும் போனாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி என்ற தாரக மந்திரத்திற்கு சொந்தக்காரராக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆசான் வேலு ஐயா அவர்களுடன் இந்த நாளில் Pappu Family சேனல் சார்பாக பேட்டி எடுக்க வந்திருக்கிறோம். ஐயா அவர்களுடன் தொடர்ந்து பேசலாம் வாங்க. ஐயா வணக்கம். ஐயா உங்க பேர் என்னங்க ஐயா?
வணக்கம்மா. என் பேர் வந்து முழு பேர் வேல்முருகன்மா. ஆனால் வே ஆமாம், வேலு ஆசான் தான் தெரியும்.
ரொம்ப சந்
நான் ஒரு பறை இசை கலைஞர். என்னோட கலைக்குழு பேர் சமர் கலைக்குழு. ஊர் வந்து அலங்காநல்லூர், மதுரை மாவட்டம்.
உங்க குடும்ப உறவுகளை பத்தி எங்க கூட பகிர்ந்துக்க முடியுமா?
ஆமாம், என் கூட பிறந்தவங்க வந்து மூணு பெண்கள், ரெண்டு ஆண்கள். நாங்கள் எனக்கு வந்து ஒரு பையன், ரெண்டு பொண்ணு. ஒரு பொண்ணு வந்து மேரேஜ் ஆகிடுச்சு. ஒரு பையன், இன்னொரு பையனுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. ஒரு பொண்ணு படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க.
இந்த கலை ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்ததுங்க ஐயா?
கலையில் வந்து அலங்காநல்லூரில் ஒரு ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் சாமி கும்பிடுவாங்க. அப்போ வந்து திருவிழாவுக்கு பறை வாசிப்பாங்க. இருபத்தெட்டு நாளைக்கு வாசிப்பாங்க. இருபத்தெட்டு நாள் வாசித்து ஒரு நாள் வந்து ஆடை போட்டுருவாங்க. ஆடை போட்டு முப்பது நாள் திருவிழா கொண்டாடுவாங்க. அப்போ அந்த எதுக்கு அந்த அந்த ப பறை வாசிப்பாங்க. சாமி சிலை செய்யும்போது டெய்லி செய்கிறதுக்காக ஒரு அறநிலையத்திற்காக பறை வாசிப்பாங்க. அப்போ ஊர் கூடி எல்லாமே ஊர் மக்கள்லாம் பார்க்கும்போது நான் ரெண்டு மணிக்கே என்னை அறியாமலே இப்படி ஆட ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே ஆட உடனே சேவை வாத்தியார் இருந்தாடான்னு சொல்லிட்டு பறையை கழட்டி கழட்டி கொடுத்தாரு. விட்டா அடிச்சு அடி அடி அடிச்சு அப்பயே மா அந்த மூணு சாமி அடின்னு சொல்லுவாங்க மதுரை மாவட்டத்தில்.
வாஸ்து காட்டுங்க ஐயா, வாஸ்து காட்டுங்க.
இந்த மூணு சாமி அடின்றது ம பழைய அடிகள்.
நன்றிங்க ஐயா.
இது வந்து
நீங்கள் உங்கள் வயசுக்கு எத்தனை மாணவர்களை உருவாக்கி இருக்கிறீங்க? உங்கள் பறையை நீங்கள் எத்தனை பேர் கற்றுக் கொடுத்துருக்குறீங்க?
இது வந்து ரெண்டாயிரத்துலேயே வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே தமிழகம் முழுக்க உள்ள க அனைத்து மாவட்டத்துலேயும் வந்து கலைக்குழு வந்தாங்க. பயிற்சி எதுக்கு பயிற்சினா சித்திரவதைக்கான பிரச்சார பயணம் நடக்கும். அந்த பயணத்துக்கு விழிப்புணர்வுக்காக வந்து நாடகமும் கலை கிராமிய கலைகள் கற்றுக்கிறதுல வந்து பறையும் இருக்குது. பறை கற்றுக் கொடுக்க நான் போயிருக்கேன். அப்போ வந்து அந்த தமிழகத்தில் உள்ள மாவட்டங்கள்லேருந்து அனைத்து மாவட்டத்துலேருந்து ஒரு நூற்றி இருபது பேர் வந்தாங்க. அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தேன். தமிழகம் முழுக்க என்னுடைய கலைக்குழு இருக்காங்க, கலைக்குழு கலைஞர்கள் என்னுடைய மாணவர்கள் இருக்காங்க. இப்போ அந்த என்னுடைய மாணவர்களிருந்து பேரன் பேத்தி கொள்ளு பேரெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ அதே மாதிரி இப்போ வெளிநாடுகள் இப்போ வந்து ஆன்லைன் மூலம் பயிற்சி கொடுத்துருக்கேன். அமெரிக்கா கொடுத்துருக்கேன், அமெரிக்கா போய் பயிற்சி கொடுத்துருக்கேன், சிங்கப்பூர் ஆன்லைன் பயிற்சி கொடுத்துருக்கேன், சிங்கப்பூரில் பயிற்சி கொடுத்துருக்கேன், இலங்கை போயிருக்கேன், மலேசியாவில் பயிற்சி கொடுத்து மலேசியாவில் நிகழ்ச்சி பண்ணியிருக்கேன், சைனா போயிருக்கு. ஆமாம்
இது நம்மளுடைய பாரம்பரிய கலை இல்லை.
ஆமாம்.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இதை பற்றி நிறைய தெரியல. இப்போ எல்லா பேரண்ட்ஸும் கீபோர்டு, வயலின்னு இப்போ உள்ள ட்ரெண்டிங்கில் இருக்கிறத தான் கற்றுக் கொடுக்கணும்னு விரும்புகிறாங்க. அந்த பெற்றோர்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
பெற்றோர்களை என்ன இந்த கலையை பற்றி தெரியல அவங்களுக்கு. அந்த கலையை பற்றி தெரிஞ்சால் அவங்க விட மாட்டாங்க. ஏன்னா மனிதன் வாய் பேசுறதுக்கு முன்னாடி பேசப்பட்ட கருவி இது. இப்போ எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருந்தாலும் சரி, கர்நாடிக்கில் இருந்தாலும் சரி, எந்த வயலிங்காக இருந்தாலும் சரி, வெஸ்டர்னாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் இடையில வந்தது தான். முதலில் தோன்றிய கண்டம் குமரிக்கண்டம். குமரிக்கண்டத்தில் முதல் தோன்றிய கருவி பறை. மனிதர்கள் வாய் பேசுறதுக்கு முன்னாடி பேசப்பட்ட கருவின்னு சொல்லுவோம். இது மனிதனுடைய சடங்கு வழிபாடுகள் பிறப்பிலிருந்து இறப்பு முதல் அடிக்கக்கூடிய ஒரே கருவி பறை தான். இதை பிறக்கிறாங்க, இறக்குறாங்க, இதுக்குள்ளே எல்லாத்தையும் ஆடி முடிச்சிடுறாங்கல்ல. அது நல்லது கெட்டது எல்லாமே குழந்தை பிறந்ததுலேருந்து சடங்குலேருந்து கல்யாணத்துலேருந்து சாயமுறையிலேருந்து மஞ்சு விரட்டிலேருந்து சிலம்பாட்டம், புலியாட்டம், வரவேற்பு நிகழ்வு, செய் பறை சாட்டுதல், சொல்லிதல், பறைசாற்றுதல் எல்லா நிகழ்வுகளும் முடிஞ்சிருது. மனிதன் பிறப்புலேருந்து இறப்பு கூடி அடிக்கக்கூடிய ஒரே கருவி இந்த பறை தான்.
பறை இசைக்கும் மற்ற இசைக்கும் உள்ள வேறுபாடு சொல்ல முடியுமா ஆசான் அவர்களே?
ஆ வேறுபாடு. இது வந்து மண்ணின் கலை. இது வந்து தமிழருடைய தமிழர்கள் உருவாக இல்லை, குமரிக்கண்டம் தான் முதல் தோன்றிய கண்டமே. அப்போ தமிழருடைய ஆதி ஆதி தமிழருடைய ஆதி குடியோட கருவியே இந்த பறை தான். இது கர்நாடிக்கில் வந்து இப்போ வாசிக்கிறாங்க. கர்நாடிக்கை வந்து முறைப்படுத்திட்டாங்க. இதை முறைப்படுத்தலை. ஏன்னா இது இழிவாக பேசுறதுனால வந்து பறையை கழட்டி போட்டு போயிட்டாங்க. இன்னமும் ஒரு சில பகுதியில் வந்து இந்த பறையை வந்து அடித்தா கேவலம் சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதே மாதிரி நானும் பாதிக்கப்பட்டு வந்தேன். அதில் வந்து பறையை வந்து அடித்தா என் வீட்டுக்கு வரக்கூடாதுலாம் சொன்னாங்க என் சொந்தக்காரங்க. இப்போ பறையை அடித்து நான் ஆசிரியராக இருக்கேன். நான் படிக்கலை, ஆனால் அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன். இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ்சிலாம் பயிற்சி கொடுத்துருக்கேன். கல்லூரி ப பள்ளி கல்லூரி என்ஜிஓக்கள், ஃபாதர்களுக்கு, கலை குழுக்களுக்கு, கலைஞர்களுக்கு நாடு விட்டு நாடு, மாநிலம் விட்டு மாநிலம்லாம் பயிற்சி கொடுத்து வந்துருக்கேன். நிகழ்ச்சி மையம் வந்துருக்கேன்.
உங்க நிகழ்ச்சி நடக்கும்போது எதனா மறக்க முடியாத அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம்மா, இருக்குது. அதாவது முதல்ல வந்து அந்த கலையை வந்து இந்த கலைக்காக வந்து என்னுடைய படிப்பவே இழந்துட்டேன். படிப்பை தூக்கி போட்டு வந்தேன். இலக்குன்னு சொல்லலை, படிப்பை தூக்கி போட்டேன். இழந்தேன்னு சொல்லக்கூடாது. இலக்கணையில் கலையை வந்திருக்குல்ல, படிப்பவே வந்து தூக்கி போட்டு வந்தது கலைக்காக. அப்போ அப்பேற்பட்ட கருவி அடிக்கிறது பெரிய ஒரு விஷயமா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது.
எதனா அனுபவம் நீங்க எதனா கச்சேரி பண்ணின்னு இருக்கும் போது உங்களுக்கு நடந்த?
அனுபவம் ஆ ஆ ஆமாம், அது அனுபவம் அனுபவம் வந்து எப்படின்னா வந்து நான் நடந்து பள்ளிக்கூடத்துக்கு போய்கிட்டு பரீட்சைக்கு போய்கிட்டு இருக்கேன். முழு பரீட்சை எழுத போகும்போது அப்போ எனக்கு சட்டை பட்டன்லாம் இல்லை, ஒரு பட்டன் தான் இருக்குன்னு மாட்டிக்கிடுவேன். அருணா டவுசர் வந்து ஓட்டை டவுசர், ரெண்டு பக்கம் ஓட்டை. அருணாக்கரில் பட்டன் இல்லை, அருணாக்கரில் மாட்டிருப்பேன். மாட்டி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது மலைச்சாமின்ற ஒரு வந்து என் அண்ணன், அவர் வாத்தியார், நாடக வாத்தியார், அவர் கலைக்குழுவில் நாங்கள் இருக்கோம். அப்போது வந்து நான் பள்ளிக்கூடம் போய்கிட்டு இருக்கேன். அதுவும் பரிச்சாட்டை வந்து கான்ட்ராக்டை தான் பரிச்சாட்டை. ஒரு பையன் அந்த போச்சு, மஞ்சள் பை. அது ஒரு பையன் வந்து அதை வந்து அதை முடிச்சு போட்டு கொண்டு போய்கிட்டு இருக்கேன். ஓடியாரு, மூச்சு வாங்கி ஓடியாரு. என்னண்ணே இப்படி மூச்சு வாங்கி ஓடியாருன்னு கேட்டேன். டேய் வேலு, இந்த மாதிரி திண்டுக்கல்லேருந்து பன்னீர் வாத்தியன்னு ஒருத்தர் இருக்காருண்ணே, அவர் யாருண்ணே பயங்கரமாக தப்பு அடிப்பாராம். தப்பா பயங்கரமாக அடிப்பாரானே, பயங்கரமாக அடிப்பாரா அப்படின்னு சொல்ல. அப்போ வந்து நான் பரிசைக்கு போகணுமுனே, அஞ்சாவது பரிச்சனை, மூணு மூணு பரிச்சனை அப்படின்னேன். நீ போனேன்னா நீ பார்க்கவே முடியாதா அப்படின்னு சொல்ல சொன்னார். அப்படியா, பயங்கரமாக அடிப்பாரா, பயங்கரமாக அடிப்பாரா, அப்புறம் விட்டா பார்க்கவே முடியாதுன்னு சொல்லும்போது பரீட்சை அட்டை தூக்கி போட்டு போட வேண்டாம். அப்போ வந்து அடிக்கும்போது சம்பளம் எனக்கு கால் ரூபா இருபத்தஞ்சி பைசா. ஒரு நாள் ஃபுல்லாக அடிச்சு வருவோம். அடுத்து வந்து மறக்க முடியாத விஷயங்கள் இது ஒன்று. இன்னொன்று வந்து சைனா போயிருக்கேன். சைனா ரெண்டாயிரத்தி எட்டில் சைனா போகும்போது ஒரு மணி நேரம் ப்ரோக்ராம் மொத்தமே. அந்த ஒரு மணி நேரத்தில் வந்து பத்து நிமிஷம் ப்ரோக்ராம் எங்கள் நிகழ்ச்சி பறை. அந்த பறைக்கு வந்து சம்பளம் ஐயாயிரம் கொடுத்தாங்க. அழுதுட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக அடித்து இருபத்தஞ்சி காசு கால் ரூபா வாங்கி கொடுத்தாங்க. அதையும் பால் பணம் வாங்கி தின்ட்டு போயிட்டேன். ஐயாயிரரூவா கொடுத்தோன்னா வந்து அழுதுட்டேன். என்ன தகுதி இருக்குது, என்ன அந்த கலையோட மகிமை, கலையை தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ கலைக்கு கலை பறைன்னு தெரிஞ்சாச்சு. தெரிஞ்ச உடனே தான் அதை வந்து மீட்டர் உருவாக்கான்னு சொல்லிட்டு வேறு எந்த கலைக்குமே போகல. இந்த கலையை தான் வந்து வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரே இதில் வந்து இருக்கேன். அந்த கலை வளர்ந்துருச்சு. இதுக்கு இன்னும் ஒரு சின்ன ஒரு அடுத்த ரெண்டுக்கு அடுத்த இதுக்கு ஜ வழிமுறை கொண்டு வரதுக்காக ஒரு முயற்சி பண்ணியிருக்கேன். அந்த வந்து முடிஞ்சுச்சா எனக்கு ஆத்மா என்னுடைய மனசு சந்தி ஆகிடும்.
நன்றிங்க ஐயா. பறை என்பது ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும் அடையாளப்படுத்தப்படுகிறது. தனிப்பட்ட சாதிக்கான கலையா அல்லது சமத்துவத்திற்கான கலையா?
அதான் ஒரு மனிதனுடைய வாழ்வியோட சம்மந்தப்பட்ட கேள்வி சொல்கிறேன்ல. ஏன் சாவுன்னு சொல்கிறேன், சாவுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன். அதை ஏன் சாவுன்னு சொல்லணும்?
ம்.
இறப்பு விழா இது வந்து வைத்தியமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு கருவி.
இறப்பு.
இது வைத்தியப்பறை, வைத்திய கருவி. இது எதுக்கு வைத்திய கருவி சொல்கிறோம்னா, ஒருத்தர் இறந்த உடனே உடனே வந்து தூக்கிட்டு போக மாட்டாங்க. அந்த உயிர் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மூணு மணி நேரம் இருந்துக்கினே இருக்கும். அப்போ கூப்பிட பறைய வாசிக்க நான் கூப்பிட கூப்பிட்டு வந்தேன். அடிச்சோடனே அந்த அடியில் வந்து இதயம் வந்து பிடிச்சி விரல் ஆ விரல் ஆடிடும். விரல் ஆடணும்னு கூப்பிட்றா காப்பாற்றணும்னு தூக்கி தூக்கி போடுவாங்க. அந்த அடித்து ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் செத்து போச்சு முடிவு பண்ணுறாங்க. ஏன் அப்படி நிப்பாட்டிக்கலாம்ல? ஏன் சாவு வீட்டில் அடித்து சுடுகாட்டுக்கு போயிருக்காங்க? மறைக்கப்பட்ட உண்மை இருக்குது. என்ன உண்மைன்னா வந்து ஒவ்வொருத்தவங்க அழுவாங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து மயக்கப்பட்டு விழுந்துருவாங்க, ஒவ்வொருத்தவங்க பல்லு கட்டிக்கிறோம். அப்படி ஒவ்வொரு ஆமாம் அதான் அழுது அழுது என்ன ஆகுவாங்க, ஒவ்வொருத்தர் மயக்கம் விழுவாங்க, ஒவ்வொருத்தர் பல்லு கட்டிக்கிறோம், ஒவ்வொருத்தரோட உயிரே போயிடும்.
இறந்து போனவங்களை ஏற்றுக்க முடியாம. ம். ஆமாம்.
அந்த உயிருக்கு போயிடக்கூடாதுன்னா அவர் எப்படி பிறந்தார், எப்படி வளர்ந்தார், எத்தனை பேர் கூட பிறந்தார், அவருக்கு எத்தனை பிள்ளைய, என்னால் செஞ்சாருன்னு சொல்லிட்டு அவங்கள ஒப்பாரி வச்சு ஒப்பாரி வச்சு மாரடித்து பாட்டு பாடி அடித்து ஆடி கவனத்தை திசை திருப்பியிருக்காங்க. ஒரு சாவு வீட்டில் இன்னொரு சாவு தான் உடனே அடிச்சிருக்காங்க. அது காப்பாற்றும் கருவி, ஒரு உயிரை காப்பாற்றும் கருவி, வைத்திய கருவி. இன்னொரு விஷயம் வந்து இறப்பு ஏன் சாவுன்னு சொல்லணும்? இறப்பு விழா ஏன் சாவுன்னு சொல்லணும்? சாவுன்னு தூக்கி போட்டு போக முடியாது. சொந்த பந்தங்களை கூப்பிட்டு சூடம்பத்தி போத்துறாங்க, தேங்காய் பால் உடைக்கிறாங்க, விளக்கு ஏற்றுறாங்க, நெல் மரக்கால் நெல் வைக்கிறாங்க. எதுக்கு வைக்கணும்? இது ஒரு துக்கம், துக்கப்பந்தல், துக்க விழா. அது ஆடம்பர விழா, திருவிழா. அந்த சாமியை கரகம் எடுக்க போகிறாங்க, இவங்க நீர்மலை எடுக்க போகிறாங்க. ஏன் நீர்மலை எடுக்கும்போது இப்போ விபூதி பட்டையெல்லாம் அடித்து பூணூல்லாம் போடுறாங்க? ஏன் போடணும்? சாவுக்கு ஏன் போடணும்? இது த மனிதனுடைய சடங்கு வழிபாடுகள். இறந்தும் வந்து அவங்கள வந்து ஒரு தெய்வமாக வச்சு வழிபட்டு நடத்துகிறாங்க. இது இறப்பு விழா, சாவுன்னு சொல்லக்கூடாது. சாவுன்றது ஒரு ஒரு இழிவான சொல்ல சொல்லி இந்த கருவியை ஒதுக்கிட்டாங்க. இந்த கருவி வந்து எல்லோருக்கும் சொந்தமான கருவி தான்.
ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் வாட்சி வந்தாலுமே கலை வந்து எல்லா ஒருத்தருக்கு சொந்தம் இல்லை, அனைவருக்கும் சொந்தம் தான். ஒரு மனிதனுக்கு படிப்பு எப்படியோ கடவுள் எப்படியோ அதே மாதிரி தான் அந்த கலையும் எல்லோருக்கும் சொந்தமானது.
ஒரு புத்தகம் எடுத்துக்கொண்டால் அதை ஃபுல்லாக நம்ம படிக்கும் போது தான் அதை பற்றி நம்மளுக்கு தெரியும்.
ஆமாம்,
இன்றைக்கி அந்த புத்தகத்திற்கு பதில் வேலு ஆசான் ஐயா அவர்களோட வாழ்க்கை சரித்திரத்தையே நம்ம கூட பகிர்ந்துக்கினாரு. நம்ம யூடியூப் பா Pappu family YouTube channel சார்பாக ஐயாக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம், சுகம், பலன், நீண்ட ஆயுள் கொடுத்து பல மாணவர்களுக்கு முன் உதாரணமாக வழிகாட்டியாக நல்ல மனிதராக வாழ்ந்துருக்கிறீங்க. இனிமேலும் தொடர்ந்து நீங்கள் பல நாடுகளுக்கு சென்று இந்த பறையை பறை எப்படி சவுண்டு கேட்குதோ அது மாதிரி பல ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு தான் அப்படின்னு இல்லாமல் அனைத்து உலகத்திற்கும் நீங்கள் நன்மையாக இருக்கணும்ட்டு கடைசியாக ஒரு வாட்டி நீங்கள் வாசித்து காட்டுறீங்க ஐயா. நன்றி.
வாட்சி காமிச்சேன். இப்போ கர்நாடிக்கு சொல்கிறாங்கல்ல, கர்நாடிக்கு ஏதோ வாசி படிக்கிறதுனால அந்த கேள்வி ஞானத்தை அடிப்பேன்.
நன்றிங்க ஐயா. கடைசியாக ஒரு கேள்வி. பறை இசை பழைய காலத்துல எதற்காக பயன்படுத்தப்பட்டது? போர்க்காலத்துல பறை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கூறுகிறார்களா, அது உண்மையாங்க ஐயா?
உண்மைதான். அதான் போர்க்கருவின்னு சொல்கிறாங்கல்ல, போர்க்கருவி மனிதனுடைய உயிரை, மனிதனோட உடம்பை மறைக்க பயன்படுத்தப்பட்ட தோல், அதே வந்து மனிதனோட உயிரை காப்பாற்றுறதுக்கான பயன்படுத்தப்பட்ட கருவி போர்க்கருவி, செய்தி சொல்கிறதுக்கான ப பறைசாற்று கருவி வைத்திய கருவி இப்போ ஒரு காட்டு தீ பரவிடுச்சு, டம் டும் டும் அடிச்சுன்னா அதை போய் கேட்டு அவங்க உதாராயிடுவாங்க. ஒவ்வொரு சடங்கு வழிபாடுக்கும் ஒவ்வொரு அடிகள் இருக்குது, ஒவ்வொரு மாவட்ட ரீதியான அடிகள் இருக்குது, ஒவ்வொரு மாவட்ட ரீதியான கருவிகள் இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது.
ஏசு கிறிஸ்து பிறந்தப்ப கூட பறை சாற்றி அவருடைய பிறப்பு நற்செய்தியை வந்து அறிவிச்சாங்கன்னு சொல்றாங்க. அது ஏன்னா பழைய காலத்துல அது அறிவித்தல், பறை சாற்றுதல் அதானா?
பறை அறிவித்தலே பறை தானம்மா. பறைனா வந்து சொல்லுதல், அறிவித்தல் வந்துடும் பறை. ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ கேரளாவுக்கு எவ்வளோ பறையும்னுவான், எவ்வளோ சேட்டை எவ்வளோ பறையும், எவ்வளோ பறைஞ்சோம் நான் அவ்வளோ பறையும், பறை பறையும்னுவாங்க.
பறை. ஆ,
சொல்லு சொல்லு, பறைன்னா வந்து சொல்லுதல், சொல்லு.
நன்றிங்க ஐயா. Thank you.
சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாப்பு.